ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
புஜங்களும் கரங்களும் உடைய இந்த தெய்வீக பகுதி பனிரெண்டில் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் பதினொன்று குழல் நெகிழா என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம்.
குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப் பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே.
இறை அருட்செல்வர் திரு அருணகிரிநாதர் அவர்கள் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் பதினொன்று குசை நெகிழா என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. கடிவாளமானது தளராது பிடித்தவாறு வெற்றியை உடைய வேலை ஏந்திய திருமுருகப் பெருமான் அசுரர்களின் குடல்களை கலங்குமாறு சவுக்கினால் அடித்து விடப்பட்ட குதிரையின் வேகத்திலும் மிக்க வேகத்தை கொண்ட மயில் வாகனத்தின் தோகையின் தொகுதி அசைவதினால் உண்டாகின்ற காற்றுப்பட்டு மகாமேரு மலை அசைவுப்பட்டு அந்த மயில் அடி எடுத்து வைக்க எட்டு திசைகளும் மலை உள்ள மலைகளில் துகள்கள் பட்டு அழிந்தன. அந்த துகள்களினால் கடலானது மேடாகிவிட்டது என்ற அரிய கருத்துக்களை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு. The lyrics of Kusai Negizha Arunagirinathar songs in the voice of Thiru L Vasanthakumar M A.
குசை நெகிழா வெற்றி வேலோன் அவுணர் குடர் குழம்ப கசையிடு வாசி விசை கொண்ட வாகனப் பீலியின் கொத்து அசைபடு கால்பட்டு அசைந்தது மேரு அடியிட என் திசை வரை தூள்பட்ட அத்தூளின் வாரி திடர்பட்டதே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.